الآل الطاهرين وأصحاب الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأزلام والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: سئل رسول الله صلى الله عليه وسلم عن البتع وهو نبيذ العسل، وكان أهل اليمن يشربونه، فقال رسول الله صلى الله عليه وسلم: كل شراب أسكر فهو حرام. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரறிவன் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழ் அனைத்தும் உரித்தாகும். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கின்ற அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று எங்கு நோக்கினும் ஷைத்தானுடைய ஆதிக்கத்திலே மனிதர்கள் இருக்கின்றார்கள். ஷைத்தான் அந்த மனிதர்களை மனிதர்கள் மீது ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறான். பல்வேறு வகையிலும் பல்வேறு வகையிலும் அவன் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறான். ஒருவன் ஃபஜ்ர் தொழுகவில்லை என்றால் அவன் ஷைத்தானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறான் என்று பொருள். ஃபஜ்ர் தொழுகாம தூங்கிட்டு இருக்கிறான் அப்படின்னா அவன் ஷைத்தானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறான் என்று பொருள். ஒருவன் தவறான வியாபாரம் செய்கின்றான், முறைகேடான வியாபாரம் செய்கிறான் என்று சொன்னால் அவன் ஷைத்தானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறான் என்று பொருள். ஒருவன் வட்டி வாங்குகிறான் என்று சொன்னால் அவன் ஷைத்தானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறான் என்று பொருள். ஒருவன் பிறரை ஏமாற்றி பிழைக்கிறான், ஏமாற்றுகிறான், மோசடி செய்கிறான் என்றால் அவனும் ஷைத்தானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறான் என்று பொருள். ஆக அல்லாஹ்வும் அல்லாஹ்வும் அவனுடைய தூதருக்கும் எதிரான செயல்களை யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்கள் அனைவருமே ஷைத்தானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறார்கள் என்று பொருள். ஏனென்றால் மனித இனத்தை மனித இனத்தை நரகத்தில் அவர்களை வழிகெடுத்து நரகத்திற்கு இழுத்து செல்ல வேண்டும் என்று, இழுத்து செல்வேன் என்று சவால் விட்டுதான் அந்த ஷைத்தான் வந்திருக்கிறான். அல்லாஹ்விடமே சவால் விட்டு இருக்கிறான். உன்னுடைய அடியார்களை எல்லாம், இந்த மனிதர்களை எல்லாம், எந்த மனிதருக்காக என்னை அந்த சொர்க்கத்திலிருந்து நீ கீழே அனுப்புகின்றாயோ அந்த மனித இனத்தை அந்த மனித இனத்தை நான் நரகத்துக்கு இழுத்து செல்வேன் என்று அவன் சவால் விட்டான். அப்போது அல்லாஹ் தஆலா சொன்னான், என்னுடைய அடியார்களை நீ வழிகெடுக்க முடியாது, நீ உன்னால் இயன்றதையெல்லாம் செய்து கொள், இயன்றதையெல்லாம் செய்து பார், ஆனால் என்னுடைய அடியார்களை நீ வழிகெடுக்க முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். ஆக இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, அல்லாஹ்வுடைய அடியார்கள் அப்படின்னா அல்லாஹ்வுடைய நினைவோடு வாழக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய சட்டங்களை பேணி நடக்கக்கூடியவர்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சட்டங்களை, அவர்கள் சொன்ன அறிவுரைகளை பேணி நடக்கக்கூடியவர்களை வழிகெடுக்க முடியாது. அவர்கள் அல்லாத மற்றவர்கள் எல்லாம் ஷைத்தானுடைய ஆதிக்கத்தில் அவனுடைய பிடியில் இருக்கின்றார்கள். அதுதான் இன்று பரவலாக நாம் கண்டு வருகின்றோம். எங்கு பார்த்தாலும் ஏமாற்றம், அநியாயம் நடக்குதா இல்லையா? எங்கு பார்த்தாலும் மது விற்பனை, எங்கு பார்த்தாலும் விபச்சாரம், எங்கு பார்த்தாலும் வட்டி. வட்டி இல்லாம கிடையாது, பொருளாதார மேம்பாடு கிடையாது அப்படிங்கிற அளவிற்கு வட்டி எங்கு பார்த்தாலும் மிகைத்து போயிருக்கிறது. முஸ்லிம்கள் மத்தியிலும் அந்த வட்டி சாதாரணமாக ஆகிவிட்டது. அவர்களுடைய பொருளாதாரத்தில் வட்டி இல்லாமல் ஏதாவது செய்ய முடியுமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அளவிற்கு இன்று எல்லாரையும் இது மாதிரியான பல்வேறு தவறுகள், பல்வேறு பாவங்களிலே சிக்கியிருக்கின்றார்கள். எனவே ஷைத்தானுடைய பிடியிலிருந்து நாம் எப்படி வெளியிலே வருவது? அவன் எதை தூண்டுகின்றானோ அந்த செயல்பாடுகளிலிருந்து நாம் வெளியே வந்து அல்லாஹ்வுடைய நினைவை, அல்லாஹ்வை நினைத்து கொஞ்ச நேரம் அஞ்சு நாள் போதும். அல்லாஹ்வுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்துல வந்தா அந்த பிடியிலிருந்து வெளியில வர முடியும். ஃபஜ்ருக்கு பாங்கு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய அச்சம் வந்துடுச்சுன்னா அவர் வந்து பள்ளிவாசலை நோக்கி வந்துடுவார். அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாதவர் தூங்கிக்கிட்டே இருப்பார். அப்போ அவன் ஷைத்தானுடைய ஷைத்தான் வந்து அவருடைய காதுல பீஷா போயிட்டான் அப்படின்னு அர்த்தம். சிறுநீரை கழித்து விட்டான், தூங்கி கொண்டிருக்கிறார். ஆக இன்று பார்க்கின்ற போது பல்வேறு தவறுகள், தவறுக்கு மேல் தவறுகள், பாவங்களுக்கு மேல் பாவங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. மனிதர்கள் அதை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய கோப பார்வை அவ்வப்போது வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை பார்த்த பின்னரும் மனிதன் திருந்தவில்லை, பல்வேறு பாவங்களை செய்து கொண்டிருக்கிறான். இப்ப அண்மையில் நடந்த ஒரு நிகழ்வை நாம் பார்க்கின்ற போது மது மதுவின் காரணமாக எவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற பார்க்கிறோம். இன்று வரை அறுபத்தி எட்டு பேர், அதனுடைய உயிரிழப்பு அறுபத்தி எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆக இது வந்து ஒரு நிகழ்வு, ஒரு இடத்துல இப்படி நடந்த ஒரு நிகழ்வு. ஆனா இந்த கள்ளச்சாராயம் என்பது அந்த கள்ளக்குறிச்சியில மட்டும் கிடையாது, எல்லா இடங்களிலும் பரவி இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு காலகட்டத்தில் எதெல்லாம் தவறான விஷயங்களோ அதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க, பிரைவேட் பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லி, மது விற்பனையெல்லாம் பிரைவேட் பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வித்துடுவாங்க விட்டுடுவாங்க. ஆனால் இப்போ சில ஆண்டுகளாக, அதாவது பத்து பதினைந்து ஆண்டுகளாக நம்ம பார்க்கின்ற போது கவர்மெண்டே அதை எடுத்து நடத்துவதன் காரணமாக பாவங்கள் நிறைந்து போய்விட்டன. இது ஒன்று. ஆனால் அந்த பிரைவேட்டுக்கு கொடுப்பதற்கும் கொடுப்பதற்கும் அரசாங்கத்திற்கும் ஒரு விஷயம் இருக்குது. பிரைவேட்டுக்கு கொடுத்துட்டா அந்த பிரைவேட்டில் நடக்க நடத்தக்கூடிய முதலாளிகள் போலீஸ்காரங்களை கொஞ்சம் கவனிச்சுக்குவாங்க. ஆனால் இப்போ அரசாங்கமே எடுத்து நடத்துறதுனால போலீஸ்காரங்களை கவனிக்க யாரும் இல்லை, அவங்களுக்கு கொடுக்க பணத்தை கொடுக்க யாரும் இல்லை. அதனால என்ன செய்யறாங்க, இப்படி கள்ளச்சாராயத்தை காய்ச்சக்கூடியவர்களை கண்டுகொள்ளாமல் அவர்கள் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த பணத்தை வாங்கிக் கொள்கின்றார்கள். ஆக காவல்துறையின் மெத்தன போக்குதான் இந்த உயிரிழப்பிற்கான காரணம் என்பதை அரசியல் வல்லுநர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஆக நான் பார்க்கின்ற போது எங்கு பார்த்தாலும் இது மாதிரி பாவங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. மது இருக்கிறதே, அதுதான் தலையாய பாவங்களின் தாய் என்று சொல்ற சொல்லக்கூடிய விதத்திலே அது இருக்கிறது, பாவங்களின் தாய். அப்ப அதை ஒருவன் பருக தொடங்கிவிட்டால், குடிக்க தொடங்கிவிட்டால் அவனுடைய எல்லா செயல்பாடுகள், அடுத்தடுத்த செயல்பாடுகள் கெட்டு போய் விடுகின்றன. அவனுடைய குடும்பம் கெட்டு போகுது, அவனுடைய உடலும் கெட்டு போய் சீக்கிரமா இறந்து போய் விடுகின்றான். அப்ப இதனால் தான் கடைசியாக இறங்கிய வசனம், அதாவது படிப்படியாக மதுவை குறைத்து, படிப்படியாக எல்லாம் குறைத்து வந்தான். குடிக்காதீங்க, தொழுகைக்கு போகும்போது குடிக்காதீங்கன்னு ஆரம்பத்துல. அதுக்கப்புறம் மதுவுல வந்து அதிகமான தீமைகள் இருக்கின்றன, சில நன்மைகள் இருக்கின்றன அப்படின்னு அடுத்த வசனம். கடைசியாக மொத்தமாக அல்லாஹ் தஆலா சொன்னான், மொத்தமாக முழுமையாக அதை தடை செய்தான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாப் வல் அஸ்லாம் ரிஜ்ஸு மின் அமலி ஷைத்தான் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்றான். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, மது, சூதாட்டம், சிலை வணக்கங்கள், சிலைக்கு நடக்கூடிய அந்த கொம்புகள், வல் அஸ்லாம் நீங்க குறிபார்த்து குறிபார்க்கக்கூடியவை, இவை அனைத்தும் ஷைத்தானுடைய தீங்குகள், ஷைத்தானுடைய தீங்குகள், அசிங்கங்கள் என்று சொல்லி ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் அதை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி பெறலாம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். அதன் பிறகு அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், இந்த மதுவின் காரணமாக என்னென்ன தீமைகள் விளைகின்றன, ஷைத்தான் எத்தகைய தீமைகளை ஏற்படுத்துகிறான் அப்படிங்கிறத அடுத்த வசனத்திலே சொல்கிறான். இன்னமா யுரீது ஷைத்தான் ஐயூகிய பைனகுமுல் அதாவத்த வல் பக்லா ஃபில் ஹம்ரி வல் மைசிர்.
இந்த மதுவிலும் சூதாட்டத்திலும் ஷைத்தான் உங்களுக்கு மத்தியில் பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் ஏற்படுத்துகிறான், பகைமையை ஏற்படுத்துகிறான். குடிக்கிறான், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறான், சண்டை போடுறான். மதுவை காய்ச்சுவதற்கு விற்று விற்பதற்கு அதுல சண்டை, போட்டி, பொறாமை எல்லாமே இதுல ஏற்படுகிறது. அப்ப மதுவின் காரணமாக பகைமை, அதே போல காழ்ப்புணர்வு ஏற்படுகிறது. சூதாட்டத்திலையும் அது போலதான். ஒருத்தன் ஜெயிச்சவனா என்ன ஆகும், அவனை விட்டுருவானா? அவன் அதுக்கப்புறம் இது தவறு, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி சண்டை போடுவான். என்னுடைய பணமெல்லாம் போச்சுன்னு சொல்லி சண்டை போடுவான். அப்ப அதுல உயிரிழப்பு கூட ஏற்படும். அப்ப இதெல்லாம் வந்து மனிதர்கள் மத்தியில் காழ்ப்புணர்ச்சியும் பகைமையும் ஏற்படுத்தக்கூடியது. அதை தான் ஷைத்தான் விரும்புகிறான். அப்ப அதுல முஸ்லீம் அப்படிங்கிற, அதாவது முஸ்லீம் இந்து என்ற பாகுபாடெல்லாம் கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் எல்லாத்துலேயும் எல்லா பாவங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். மிக அதாவது சதவீதம் குறைவு என்று வேணால் சொல்லலாம். முஸ்லீம்கள் மது குடிப்பது மிக குறைவு. காரணம், இஸ்லாமிய மார்க்கம் முற்றிலுமாக அதை தடை செய்கிறது என்ற அடிப்படை. ஆக சதவீதத்தின் அடிப்படையில் குறைவு என்று சொல்லலாம். ஆனால் அதிலும் மக்கள் இருக்கின்றார்கள், நம் மக்கள் இருக்கின்றார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, ஷைத்தானுடைய ஆதிக்கத்தில் இன்று மனிதன் இருக்கின்றான், ஷைத்தானுடைய பிடியில் இருக்கின்றான். எனவே அதிலிருந்து நாம் வெளிவர வேண்டும். எப்போது ஷைத்தானுடைய பாதையை விட்டு, ஷைத்தானுடைய வழிகளை விட்டு நாம் வெளியே வருகின்றோமோ அப்போதுதான் நமக்கு வெற்றி. வயசுத்தகுமன் திக்ரில்லா வானி ஸலா. இன்னும் அல்லாஹ் தஆலா சொல்றான், அவன் உங்களை அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் தொழுகையை விட்டும் அவன் தடை செய்கின்றான், தடுக்கின்றான். குடிச்சிட்டு அவன் தொழுகை வர முடியும்? குடிச்சிட்டு தொலை வர முடியாது. அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய சிந்தனை போயிடுது, அல்லாஹ்வுடைய திக்ர், அல்லாஹ்வுடைய நினைவு போயிடுது. ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்கள் இதிலிருந்து தவிர்த்து கொள்ள மாட்டீர்களா அப்படின்னு அல்லாஹ் தஆலா கேட்டு அந்த வசனத்தை முடிக்கிறார். ஆக இதுதான் கடைசியாக மது குறித்து கடைசியாக இறங்கிய வசனம். அப்ப ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சமாக தடை செய்து கடைசியாக முற்றிலுமாக அல்லாஹ் தஆலா தடை செய்தான். இந்த தமிழ்நாட்டிலும் மது தடை செய்யப்பட்டுதான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாவது ஆண்டிலே தான் இந்த மது மதுக்கடை திறப்பதற்கு அரசாங்கம் அனுமதி கொடுத்தது. ஆக இன்றும் சில மாநிலங்களிலே, குஜராத் உள்ளிட்ட சில மாநிலங்களிலே இந்த மது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிகின்றோம். ஆக மது தடை செய்யப்பட வேண்டிய, அது முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளப்பட வேண்டிய ஒன்று என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக மது மட்டுமல்ல, சூதாட்டம் உள்ளிட்ட எத்தனையோ விஷயங்கள் இதெல்லாமே வந்து ஷைத்தான் மனிதர்கள் மத்தியில் பல்வேறு பகைமைகளையும் சண்டைகளையும் ஏற்படுத்துகிறான். மனிதர்களை அல்லாஹ்வுடைய நினைவு விட்டு அப்புறப்படுத்துகிறான், இறை சிந்தனை விட்டு அப்புறப்படுத்துகிறான், தொழுகையை விட்டு அப்புறப்படுத்துகிறான். இதற்காகத்தான் இத்தகைய பாவங்களை எல்லாம் மனிதர்கள் செய்யுமாறு அவன் தூண்டுகிறான். அவனுடைய தூண்டலுக்கு உட்பட்டு, அவனுடைய அந்த தூண்டலுக்கும் ஆசைக்கும் உட்பட்டு தான் மனிதன் இத்தகைய பாவங்களை செய்து கொண்டிருக்கிறான். ஷைத்தானுடைய ஆதிக்கத்திலே அடுத்தடுத்து நாம் பார்க்கின்ற போது ஷைத்தான் மனிதர்கள் மத்தியில் சண்டையை ஏற்படுத்துகிறான். சண்டை, கோபம், கோபத்தை தூண்டுவது எல்லாமே ஷைத்தானுடைய வேலை. அப்ப அந்த ஷைத்தானுடைய ஆதிக்கத்திலே நாம் இருக்கின்றோம். ஒரு சின்ன விஷயத்திற்காக கோபப்படும், கோபப்பட்டு அடித்து விடுகின்றான். அது மிகப்பெரிய ஒரு விபரீதமாக மாறி ரெண்டு குழுவினருக்கு மத்தியில சண்டையாக அது மாறிவிடுகிறது. ஒரு சின்ன சண்டை, ரெண்டு பேருக்கு இடையில ஏற்பட்ட சண்டை ரெண்டு இன குழுவாக மாறிவிடுகின்றார்கள். அத்தகைய வன்மத்தையும் சண்டையையும் அந்த ஷைத்தான் ஏற்படுத்துகிறான். இப்ப ஷைத்தான் வாய்ப்பை பார்த்து கொண்டு இருக்கிறான், எப்படியாவது இந்த மனிதர்களை நாம் வழிகெடுக்க வேண்டும், மனிதர்களை அடித்து கொள்ள செய்ய வேண்டும், ரத்தத்தை ஓட்ட செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஷைத்தான் வன்மமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். அப்ப ஷைத்தானுடைய பிடியில இன்று மனிதர்கள் இருக்கின்றார்கள். அவன் பாவங்களை பாவங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் தூண்டுகிறான், குழப்பங்களை ஏற்படுத்த அவன் நாடுகிறான். அது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற போது மது குறித்த ஒரு செய்தி அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படுகிறது. அதாவது அல் பித்து அப்படிங்கிறதுன்னு சொன்னா தேனிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு மது வகை, தேனிலிருந்து எடுக்கக்கூடிய மது வகை, அது குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படுகிறது. அப்போது அவர்கள் சொல்கின்றார்கள், குல்லு ஷராபின் அஸ்கர ஃபஹுவ ஹராம், எதுவெல்லாம் போதையை ஏற்படுத்துகிறதோ அவை அனைத்தும் ஹராம். அதாவது இன்று மனிதன் பல்வேறு பெயர்களை வைத்துக்கொண்டு இதெல்லாம் வந்து சாராயம் கிடையாது, இதெல்லாம் மது கிடையாது அப்படின்னு சொல்லி சில ஐட்டங்களை ஒதுக்கி வச்சுக்கிட்டு இதெல்லாம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முஸ்லிம்களே சில பேர் சொல்றது. அப்படியெல்லாம் கிடையாது. அதுக்குதான் ஒரே வார்த்தை, எதுவெல்லாம் போதையை தருகிறதோ அவை அனைத்தும் ஹராம். அப்ப பீர் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் சொன்னாங்க, அது கொஞ்சம் ஒரு சக்தியை கொடுக்குது, ஆஹ் அப்படி ஒரு அதாவது உடல் ஆஹ் பொலிவை ஏற்படுத்துவதற்காக கொஞ்சம் உடல் உடம்பு போடணும் அப்படிங்கிறதுக்காக அது குடிச்சுக்கலாம் அப்படின்னு யாராவது சொன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரே வார்த்தை தான் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, குல்லு ஷராபின் அஸ்கர ஃபஹுவ ஹராம், எதுவெல்லாம் போதையை ஏற்படுத்துகிறதோ அத்தகைய ஒவ்வொரு பானமும் ஹராம், தடை செய்யப்பட்டு விட்டது. அப்ப எதுல போதை இருக்குதோ அது அனைத்துமே தடை செய்யப்பட்டது.
இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், போதை அப்படிங்கிறது குடிக்கிறதுல மட்டும் இல்லை, அப்படியே ஊசி போட்டுக்கிறது, அதே போல வாயில வந்து போட்டு மெண்டுக்கிட்டே இருக்கிறது எப்ப பார்த்தாலும். இப்ப வடக்கு பகுதியில, வடநாட்டு பகுதிகளில் உள்ளவங்க தான் அதிகமாக பான் பராக்கு இது போன்ற இதெல்லாம் வந்து வாயில போட்டு மென்னுக்கிட்டே எப்ப பார்த்தாலும் அப்படியே ஒரு போதையிலே இருக்கிறது, ஒரு மயக்கத்திலே மயக்கத்திலே இருக்கிறது. அதான் அவங்க விரும்புறது. இதுதான் மனிதன் விரும்புகின்றான். சைத்தான் அத்தகைய ஒரு உணர்வை ஏற்படுத்து ஏற்படுத்துகிறான். அப்ப அந்த போதையில இருக்க விரும்புகிறாங்க. அப்படிப்பட்டவங்க தான் அது மயக்கமான போதை தரக்கூடிய பாக்குகளை பயன்படுத்துகிறார்கள். அப்ப அதுவெல்லாம் தடை செய்யப்பட்டது தான். இஸ்லாமிய மார்க்கத்துல எதெல்லாம் போதை தரக்கூடியதோ அதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இவ்வாறு நாம் பார்க்கின்ற போது மனிதன், அதாவது ஷைத்தான் மனிதனை ஆக்கிரமித்திருக்கிறான். அவன் குழப்பங்களை ஏற்படுத்துகிறான், பாவங்களை செய்ய தூண்டுகிறான். தொடர்ந்து மனிதன் பாவங்களை செய்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு அப்புறப்படுத்த விரும்புகிறான். அதை ஷைத்தான் செய்கிறான். மனிதன் அதுவே அப்படியே போயிட்டே இருக்கான், அவனுடைய பாதையிலே போயிட்டு இருக்கான், ஷைத்தானுடைய பாதையிலேயே சென்று கொண்டிருக்கிறான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற போது, இன்ன ஷைத்தான கத் ஐஸ அன் யஅபுதவுல் முஸல்லூன் ஃபி ஜஸீரத்தில் அரப். இந்த அரபு தீபகற்பத்திலே மனிதர்கள், அதாவது தொழுகையாளிகள், தொழுகையாளிகள் ஷைத்தானை வணங்குவார்கள் என்பதை விட்டு அவன் நிராசையாகிவிட்டான். அதாவது ஷைத்தானை யாரும் வணங்க மாட்டாங்க அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் வலாக்கின் ஃபி தஹ்ரீஷி பைனஹும், ஆனால் அவன் அவர்களுக்கு இடையே குழப்பத்தை ஏற்படுத்த, கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துவதிலிருந்து அவன் நிராசையாகவில்லை. அந்த கருத்து வேறுபாடுகளையும் குழப்பங்களையும் அவன் ஏற்படுத்துவான், சண்டைகளை ஏற்படுத்துவான், அது நடக்கத்தான் செய்யும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். அதுதான் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. முஸ்லிம்கள் மத்தியிலேயே சண்டை, அதே போல குழப்பங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்பதை பார்க்கின்றோம். போர்கள் நடக்கின்றன, முஸ்லிம்கள் மத்தியிலேயே போர். இப்படியாக மனித அந்த ஷைத்தான் வந்து மனிதர்கள் மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். அதிலிருந்து அவன் நிராசையாகவில்லை, அது அவனுக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். ஆக நாம் செய்ய வேண்டியது என்ன? அந்த ஷைத்தானுடைய பாதையை விட்டு வெளியில வரணும். அதுக்கு என்ன? அல்லாஹ்வுடைய சிந்தனை, அல்லாஹ்வுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்துல வரணும். அப்படி அல்லாஹ்வுடைய அச்சம் வந்தவர் தான் அதிலிருந்து தவிர்த்து கொள்ள முடியும். அவனுடைய பாதையை விட்டு விலகி நேரான பாதையை நோக்கி வர முடியும். மற்றவங்க வர முடியாது. அப்ப அல்லாஹ்வுடைய சிந்தனை நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். கோபத்தை தூண்டுகிறான் ஷைத்தான். ஷைத்தானுடைய ஆதிக்கம் என்ன? அடுத்தது ஷைத்தான் வந்து கோபத்தை தூண்டி மனிதர்கள் மத்தியில அப்படி பகைமை ஏற்படுத்துகிறான், சண்டையை ஏற்படுத்துகிறான், கொலை விட செய்து விடுகின்றான். கோபத்தால கொலை, எத்தனை கொலை நடக்கின்றன, கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நேற்று ஒரு நிகழ்வு, நேற்று ஒரு நிகழ்வு, அதுல வந்து அதாவது மாதவரம் அருகே உள்ள பெரவல்லூர்ல ஒரு ஆட்டோ ஓட்டுநர், அந்த ஆட்டோ ஓட்டுநர் வந்து அங்க ஸ்கூல் பக்கத்துல ஆட்டோவை நிறுத்தியிருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு இன்னொருத்தர் ஆங்கிலோ இந்தியன் அவர் வந்து பேசிட்டு இருந்திருக்கார். அந்த பேச்சு வாக்குல அது சண்டையாகி அதுக்கப்புறம் ஓங்கி அறைந்திருக்கிறார் ஒரு ரெண்டு மூணு அறை. அதுலேயே அந்த ஆட்டோ ஓட்டுநர் வந்து இறந்து போய்விட்டார். அதாவது மூன்று அறை தான், மூன்று அறை திரும்ப திரும்ப அறைந்திருக்கிறார் முகத்துல, அதுல வந்து அவர் இறந்து போய்விட்டார். அப்ப சின்ன விஷயத்தை அதை பெருசாக்கி அதை சண்டையாக்கி அது கொலை அளவுக்கு போய்விட்டது. இப்படித்தான் ஷைத்தான் வந்து தூண்டி மனிதர்கள் மத்தியில பகைமையை தூண்டுவான், கோபத்தை தூண்டுவான். கோபத்தை தூண்டி அதை கொலை அளவுக்கு சென்று சென்று விட்டது. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, மனிதர்களை தண்டிக்கின்ற போது, அதாவது மனைவியையோ மற்றவங்களையோ அடிமைகளையோ தண்டிக்கின்ற போது முகத்துல அறையாதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னு சொன்னா, அந்த முகத்துல சென்சிட்டிவான நரம்புகள், மிக லேசான நரம்புகள்லாம் இருக்கின்றன. அந்த நரம்புகள்ல அடிபட்டுச்சுன்னா அப்படியே வந்து மனிதன் இறந்து போய் விடுவான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்ப அது இன்றைய விஞ்ஞானிகள் அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த முகத்துல வந்து மிக சென்சிட்டிவான நரம்புகள் இருக்கின்றன, மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் அங்கே இருக்கின்றன, மிக நுண்ணிய நரம்புகள். அதுல அடிபட்டுச்சுன்னு சொன்னா மனிதன் இறந்து விடுவான். அப்படிதான் அந்த ஆட்டோ ஓட்டுநர் இறந்து போய்விட்டார். ஆக இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் வழிகாட்டி இருக்கின்றார்களோ அதுல நமக்கு மிகப்பெரிய பாடம் இருக்கிறது. எந்த அறிவுரை சொன்னாலும் அதுல நமக்கு மிகப்பெரிய பாடம் இருக்கிறது. அதை ஏற்று நடக்க வேண்டும். ஆக இன்று சைத்தான் வந்து சின்ன விஷயம்தான், கோபத்தை தூண்டி அப்படியே ஒரு கொலைக்குல கொலையில கொண்டு போய் விட்டுட்டான். இப்படித்தான் கோபம் நம்முடைய அதாவது நம்மை இப்படி தவறான வழிக்கு அழைத்து செல்கிறது. எனவே பொறுமை தான் மிக முக்கியம். கோபத்துக்கு ஆப்போசிட் என்ன? பொறுமை. பொறுமை நமக்கு வேணும், நிதானம் வேணும். அப்ப அந்த கோபத்தை அடக்க தெரிய வேண்டும். இல்லைன்னு சொன்னா சைத்தானுடைய வழியில நம்ம போயிடுவோம். சைத்தானுடைய ஆதிக்கத்துல இருக்கிறோம் அப்படின்னு பொருள். யார் அதிகமாக கோபப்படுகின்றார்களோ அவர்கள் சைத்தானுடைய ஆதிக்கத்துல இருக்கிறாங்க, சைத்தானுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப சைத்தானை நீங்க பின்பற்றாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா நமக்கு பல இடங்கள்ல எச்சரிக்கிறான். குர்ஆன்ல நீங்க ஓதும் போதெல்லாம் சைத்தான் நிறைய இடத்துல வரும். என்னது சைத்தான் நிறைய இடத்துல வருது அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கலாம். அப்ப சைத்தான் விரட்டி அடிக்கப்பட்டவன், ஆனா அவனுடைய பெயர் அதிகமா வருதே அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கலாம். அதுக்கு என்ன அர்த்தம்? மனிதர்களை அல்லாஹ் தஆலா எச்சரிக்கிறான். பல இடங்கள்ல சைத்தானை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். சைத்தான் வந்து உங்களுக்கு பகிரங்கமான விரோதி, அவனிடமிருந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் எச்சரிக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான். ஈமான் கொண்ட இந்த மக்களை பார்த்து அல்லாஹ் தஆலா அழைத்து கூறுகிறான், ஈமான் கொண்டவர்களே லா தத்தபி ஹுதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். ஷைத்தானுடைய வழிகள் என்ன இருக்கிறதோ அதை நீங்க பின்பற்றாதீங்க. வமை யத்தபி ஹுதுவாத்தி ஷைத்தான், யார் ஷைத்தானுடைய வழிகளை பின்பற்றுகின்றார்களோ அவன் எதை ஏவுகின்றான்? ஃபைன்னஹு யஅமுரு பில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், அசிங்கமானதையும் அருவருக்கத்தக்கதையும் தான் ஷைத்தான் ஏவுகின்றான். அப்ப அதை தான் மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று வெட்கம் என்பது எல்லா வெட்கம் என்பதே கிடையாது. அந்த அளவிற்கு வெட்கத்தை துறந்து விட்டார்கள் ஆண்கள் பெண்கள் அனைவரும். அப்ப அந்த மானங்கெட்ட செயல்களை எல்லாம் மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஷைத்தானுடைய வழியை பின்பற்றி அவனுடைய பாதையிலேயே போயிட்டு இருக்காங்க. அப்ப அதிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய நினைவு, அல்லாஹ்வுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். ஆக இப்படித்தான் ஷைத்தான் தொடர்ந்து மனிதர்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் தஆலா எச்சரிக்கிறான். ஷைத்தான் மனித விரோதி என்பதை பல இடங்களில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்ன ஷைத்தான லில் இன்சானி அதுவும் முபீன், நிச்சயமாக ஷைத்தான் மனிதர்களுக்கு பகிரங்கமான விரோதி, மனிதனுக்கு பகிரங்கமான விரோதி என்று திருமறை குரானிலே ஒரு செய்தி, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புரிந்து அவர்கள் கண்ட கனவுக்கு பிறகு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த செய்தியை சொல்கின்றார். ஷைத்தான் மனிதர்களுக்கு பகிரங்கமான விரோதி. ஆக எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதாவது ஒரு குடும்பம் நல்ல விதமா வாழ்ந்து கொண்டிருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க கணவன் மனைவி, அவங்களுக்கு இடையில பிரச்சனை ஏற்படுத்துவான். அதுதான் ஷைத்தானுடைய வேலை. அதே போல குடும்பத்தினர் ஒரு நாலஞ்சு பேர் சகோதர சகோதரிகள் சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றாக இருக்கிறாங்கன்னு சொன்னா இடையில ஒரு ஷைத்தான் வந்துடுவான். திடீர்னு திடீர்னு வந்து அவங்களுடைய அந்த கூட்டு வாழ்க்கையை சிதைத்து விடுவான். இதுதான் ஷைத்தானுடைய வேலை. அப்ப இந்த நேரங்களில் எல்லாம் நாம் அல்லாஹ்வுடைய அச்சத்தை அங்கே முன்வைக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக நம்ம சேர்ந்து இருக்கணும். ஷைத்தான் இங்க உள்ள வந்துட்டான், அப்ப ஷைத்தானை நம்ம விரட்டி அடிக்கணும் அப்படிங்கிற விதத்துல யோசித்தால் அவர்கள் ஒன்றாக இருக்க முடியும். இல்லைன்னு சொன்னா அங்க ஷைத்தான் வந்து அந்த குடும்பத்தை பிரிச்சிருவான். அண்ணன் தம்பிகளை சேர்ந்து ஒரு குடும்பத்துல இருந்தா அவங்கள பிரிச்சிருவான். யார் மூலம் வருவான்? மனைவி மூலம் வருவான். என்னங்க அவர் நல்லா செலவு பண்றாரு, நீங்க ஒழுங்கா ஆஹ் நீங்க ஒழுங்கா செலவு பண்றது இல்லை அப்படின்னு சொல்லி அவர் கடையில நீங்க எதுக்கு இருக்கணும், நீங்க பிரிச்சுக்கிட்டு தனியா வந்துருங்க, ஆஹ் நம்ம தனியா போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் தம்பி சேர்ந்து ஒரு வியாபாரம் செய்தால் அங்க பிரிவினையை ஏற்படுத்தக்கூடியது அங்க ஷைத்தான் வந்துருவான் உள்ள. யார் மூலமாவது வந்து அந்த ஷைத்தான் பிரித்து விடுவான். ஆக இப்படி பிரிக்கக்கூடிய வேலையை ஷைத்தான் ஆண்கள் மூலம் செய்வான், பெண்கள் மூலமும் செய்வான். யார் பலவீனமா இருக்காங்களோ அவங்க மூலம் வந்துடுவான், உள்ள வந்து கெடுத்து விடுவான். இதுதான் ஷைத்தானுடைய வேலை. இப்ப ஷைத்தானுடைய ஆதிக்கத்துல நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். நிறைய மனிதர்கள் ஷைத்தானுடைய ஆதிக்கத்துல இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வெளியில வரணும். ஷைத்தானுடைய ஆதிக்கத்துல நம்ம இருக்கக்கூடாது, அவனை விட்டு வெளியில வரணும் அப்படிங்கிற உணர்வு ஏற்பட வேண்டும். அவன் அந்த ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே சவால் விட்டு வந்திருக்கிறான், நான் அவர்களை எல்லாம் வழிகெடுப்பேன். வல உமில்லன்னகும் வல மன்னி என்னகும் வல ஆமுரன்னகும் ஃபலை பத்தி குன்ன ஆதானல் அன்ஆமி வல ஆமுரன்னகும் ஃபலை கையிருன் கையிருன்ன ஹல்கல்லாஹ் என்று தொடர்ந்து அல்லாஹ் தஆலா பேசுகிறான். அல்லாஹ்வுடைய படைப்பினத்தையே மாற்றக்கூடிய விதத்திலெல்லாம் அவர்களை நான் வழிகெடுப்பேன். வமை வமை எத்தகித ஷைத்தான வலியம் மின்தூனில்லா ஃபகது ஹசிர ஹுஸ்ரான முபீனா. யார் அல்லாஹ்வை விடுத்து அல்லாஹ்வுடைய பாதையை விட்டுவிட்டு ஷைத்தானை பின்பற்ற தொடங்கிவிட்டானோ, ஷைத்தானை நண்பனாக ஏற்படுத்தி கொண்டானோ, அவன் மிக பெரும் பகிரங்கமான நஷ்டத்தை அடைந்து விட்டான், மிகப்பெரிய நட்டத்தை அவன் சந்திக்கப் போகின்றான் என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே எச்சரிக்கை செய்கின்றான். மற்றொரு இடத்திலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இந்த ஷைத்தான் இவ்வாறு அங்கே அல்லாஹ்விடத்திலே அந்த சவால் விட்ட விட்ட நேரத்திலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்ன இபாதி லைஸலக அலைஹிம் சுல்தான், என்னுடைய அடியார்கள் அவர்கள் மீது உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இப்ப எல்லாமே மனிதர்கள் தான். அல்லாஹ்வுடைய அடியார்கள் யார்? அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு வாழக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழக்கூடியவர்கள், அவங்க தான் அல்லாஹ்வுடைய அடியார்கள். அப்ப அந்த அல்லாஹ்வுடைய அடியார்களாக நாம் ஆக வேண்டும் என்றால் ஷைத்தானுடைய பாதை விட்டு விலகி நாம் வந்துவிட வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். எங்கும் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனை நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். அப்படி வந்துவிட்டால் பாவம் செய்வதற்கோ அல்லது ஷைத்தானுடைய பாதையிலே நாம் செல்வதற்கோ தயங்குவோம். அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற உணர்வு தான் நமக்கு வரும். அப்ப ஷைத்தானுடைய பாதையில நம்ம செல்லாம தடுக்கப்படுவோம். எனவே கணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் அல்லாஹ்வுடைய அடியார்களாக என்றென்றும் இருந்து அவனுடைய நினைவோடு நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஷைத்தானுடைய எண்ணங்களை விட்டும் அவனுடைய பாதைகளே பாதையில் செல்வதை விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மை முற்றிலும் பாதுகாப்பானாக. ஒவ்வொரு நாளும் நாம் ஐங்கால தொழுகை பேணி தொழக்கூடிய நற்பாக்கியத்தை கொடுப்பானாக. வாஹித் அவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.